நாங்குநேரி மாணவன் சின்னதுரை, அந்த தம்பி ஏற்கனவே கொலவெறி தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டு ரொம்ப கடுமையான பாதுகாப்போட அந்த தம்பி கல்லூரியில படிச்சுட்டு இருக்கான். திரும்பவும் அதே தம்பி மேல மிகப்பெரிய கொலவெறி தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கிறாங்க மர்மமான நபர்கள். மர்மமான நபர்கள், ஆமா, காவல்துறை அப்படித்தான் சொல்லும், மர்மமான நபர்கள். இந்த தாக்குதலுக்கு இரண்டு வகையான பார்வை. ஒண்ணு, அந்த தம்பி ஏதோ ஒரு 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 ஓரின சேர்க்கையாளன் போலவும், அவன் வந்துட்டு ஒரு ஒரு அதுக்குன்னு ஒரு ஆப் இருக்கு இல்லையா, ஜெண்டர் ஜெண்டரா என்ன ஒரு ஆப் இருக்காமே, ஆண்கள் ஆண்களும் தொடர்பு வச்சுக்கிறதுக்காக, அந்த ஆப்ல இணைஞ்சு அப்படியான நபர்களை சந்திக்க போகும்போது அதுல ஏற்பட்ட கலவரம், அதுல ஏற்பட்ட பாதிப்பு அப்படின்னு காவல்துறையே இந்த விஷயத்தை ஊடகங்களும் காவல்துறையே இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கறது அப்படிங்கிறது உண்மையாக வருந்தத்தக்கு. இந்த நாங்குநேரி மாணவன் இருக்கிறா இல்லையா, இந்த சின்னதுரை, அந்த மாணவன் மேல ஏற்கனவே நல்லா படிச்சுட்டான், நல்ல மார்க் வாங்கிட்டான், என்னை விட எப்படா நீ நல்லா மார்க் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியோட காரணமா அந்த பையனை கையை வெட்டினது, விரல்களை வெட்டினது, அது தடுக்க வந்து அவங்க தங்கச்சியெல்லாம் வெட்டினதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த பயம், அந்த நடுக்கம் அடங்குறதுக்குள்ளாகவே இன்னொரு தாக்குதல். இந்த தாக்குதலை இரண்டு வகையா மடைமாற்றுறாங்க. ஒரு வகை என்ன பண்றாங்கன்னா, அந்த தம்பி வந்து ஒரு கெட்டவனாகவும் ஒரு இது ஒரு செக்ஸுக்கு அடிமையாக அது ஓரின சேர்க்கையாளன் போலவும் சித்தரிக்கிறாங்க. உண்மை என்ன அப்படின்னா, இந்த தம்பி ஆஹ் இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறது வழக்கம். அது நீங்க செய்தியெல்லாம் இப்ப நிறைய பார்த்திருப்பீங்க. பெருசா வீடியோக்கள் அந்த தம்பி போடுறதில்ல. நம்மளும் பார்ப்போம்ல, நானும் தான் பாக்குறேன், இதை பாக்குறேன், நீங்களும் தான் பார்ப்பீங்க. இன்ஸ்டாகிராம்ல நிறைய வீடியோக்கள் வரும். அது நான் நான் வந்து பொலிட்டிக்கலா வரக்கூடிய வீடியோக்களை நிறைய பார்ப்பேன். கல்லூரி மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த நிறைய ஃபன்னு, நிறைய அந்த அழகியல், இந்த நிறைய என்டர்டைன் வீடியோக்கள் அவங்க நிறைய பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் அந்த தம்பி இன்ஸ்டால இருக்கிறான் வழியே அவன் ஏதோ வீடியோ போட்டு அதனால வந்த தகவலோ கிடையாது. அதுல சில நண்பர்கள் வந்து சேர்றாங்க. அதுல ஒரு பையன் உன் கூட நான் படிச்சுவேன் அப்படின்னு இந்த தம்பிக்கு தெரிஞ்ச பெயரை அதுல எழுதுறான். நமக்கு தெரிஞ்ச பையன் தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் நட்பை பழகுறான். உடனே அந்த என் தங்கச்சிக்கு அக்காவுக்கு கல்யாணம் இருக்கு, உன் வீடை சொல்லு, நான் வந்து வீட்டோட அட்ரஸ்க்கே நான் வந்து எங்க வீட்டுல வந்து திரும்பவும் அந்த சம்பவத்தை நடத்துறதுக்காக தான் இந்த திட்டமே. உடனே சின்னதுரை என்ன பண்றான்னா, கொஞ்சம் சந்தேகம் வந்து, இல்லப்பா நான் நான் நேரடியா வரேன் அப்படின்னு சொல்லி நேரடியா போயிருக்கிறான். அங்க போய் இப்ப நின்ற உடனே அங்கிருந்து ஒரு அஞ்சு சாதி வெறி பயலுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பையனை கொலவெறியா அடிச்சு இது பண்ணியிருக்காங்க. உடனே இந்த ரத்த காயத்தோட பக்கத்துல இருந்த ஒரு வீட்டுல தட்டி அந்த உதவி கேட்டிருக்காங்க. அவங்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அவங்க தான் இந்த தம்பியை மருத்துவமனைக்கு அமுச்சு விட்டுருக்காங்க. இதுதான் இதுதான் நடந்த சம்பவம். இந்த சம்பவத்துல நாம சில விஷயங்கள் நாம் பேச வேண்டியிருக்கு. இந்த சாதி வீரர்களோட பொய் பரப்புரை இருக்குல்ல, நிறைய இந்த தம்பி பத்தின நிறைய பொய்யான செய்திகளை இந்த தம்பி பாதிக்கப்பட்டான் அப்படின்னு சோசியல் மீடியா தகவல் வந்த உடனே, ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்த உடனே இந்த தம்பிக்கு ஆதரவான குரல் எழுந்தது. இந்த இப்படியான ஒரு ஆதரவான குரல் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த தம்பியை இது ஒரு செக்ஸ் அடிமையாகவும் ஓரின சேர்க்கையாளனா போல சித்தரிச்சு நிறைய பதிவுகளை நிறைய அந்த செய்தி சேனல்கள் போடக்கூடிய அந்த மீம்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த தம்பி பாதிக்கப்பட்ட சம்பந்தமா அந்த மீம்ஸ்ல போய் கீழே போய் கருத்தா சொல்றது. என்ன கருத்து? இந்த இவன் வந்துட்டு சாதாரணமா பாதிக்கப்படல, இவன் தப்பானவன், இவன் செக்ஸ் அடிமை, அப்படி இப்படின்னு நல்லா படிக்கிற பையன்.
பள்ளிக்கூட அளவுல முதல் மதிப்பெண் எடுக்கக்கூடிய பையன், பல அரசியல் கட்சிகள் அந்த பையனோட கல்வி திறனை பார்த்து வியந்து பாராட்டி இருக்கக்கூடிய ஒரு பையன். அந்த பையன் மேல இப்படியான ஒரு பொய் பரப்புரைய சொன்னா என்ன ஆகும்? இது ஒரு பக்கம் இருக்க, பத்திரிகைகள்ல நிறைய செய்திகள்லாம் வந்தது. என்ன வந்தது? இப்படி இப்படி இந்த செய்தி இருந்தது, இந்த ஆப்புகள்லாம் இருக்கு, இந்த ஆப்புகள் மூலமா அந்த பையன் தொடர்பு இருக்கு, இவங்களுமே இதை வச்சுக்கிட்டு தான் அந்த சாதி வீரர்கள் என்ன பண்றாங்க, இப்படியான விஷயத்த பண்றாங்க. ஆனா உண்மை என்ன தெரியவே தெரியாது. காவல்துறை போய் வாக்குமூலம் கேட்கறாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு. அந்த வாக்குமூலத்துல அந்த தம்பி சொன்ன செய்தி என்ன, அதுதானே முக்கியம், அதுதானே செய்தியை வெளியே வந்திருக்கணும். அப்போ இந்த தம்பி வாக்குமூலம் கொடுக்கறதுக்கு முன்னாக முன்பாகவே இவங்க என்ன பண்றாங்க, பத்திரிகை துறையில இந்த ஊடகத்துறை என்ன பண்றாங்க, இஷ்டத்துக்கும் வாய்க்கு வந்த மாதிரி பேசி விடுறாங்க. நிறைய தொலைக்காட்சிகள் கேவலமா இருந்தது. உங்களால எப்படி தொலைக்காட்சின்னு சொல்றாங்க, எப்படி செய்தி ஊடகம், எப்படி மக்களுக்கான ஊடகம்னு சொல்றீங்கன்னா தெரியல. கேடுகட்டத்தனமா இருந்தது, அருவருக்கத்தக்கமா இருந்தது. அது ஒரு செய்தியாளர் சொல்றாரு, நேரலை செய்தியாமா, இப்ப இந்த மாதிரி போனா அங்க தப்பான ஒரு பழக்கம் இருக்கு, இப்படி ஒரு ஆப் இருக்கு, அந்த ஆப் மூலமா பழக்கம் ஏற்பட்டுச்சு. அவன் இன்ஸ்டால பழக்கப்பட்ட ஒரு பையன் நண்பன்னு சொல்றான், தெரிஞ்ச பையன் போல இருக்குன்னு சொல்லிட்டு போறான். ஆனா அங்க என்ன நடக்குது, இப்படியான விஷயத்த மறைச்சு இதை ஆப்பை வேற ஒரு ஆப்னு சொல்லி இந்த பையன் மேல தேவையில்லாத ஒரு பழியை சுமத்துறாங்க. இதுல ஒரு ஒரு கொடுமையான கண்டிக்கத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தம்பி மேல ஏற்கனவே கொலைவெறி தாக்குதல் நடத்திருக்கிறாங்க சாதி வெறியர்கள். நீதிமன்றத்தில் இந்த தம்பி சாட்சி சொல்லியிருக்கிறான். அப்ப இந்த தம்பிக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கணும்னு காவல்துறை காவல்துறையின் காவலர் கட்டுப்பாட்டுல தான் இந்த தம்பி இருந்திருக்கிறான். இப்ப இந்த தம்பி இவன் இங்கிருந்து அங்க போனான்ல, இவனை கண்காணிக்கல காவல்துறை, இவன் எங்க போறான்னு யாருக்கும் தெரியாது, எல் எதுவுமே. அப்போ காவல்துறையோட அஜாகிரதையால இந்த தாக்குதல் நடந்திருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் நம்ம முன்வைக்கிறோம். ஏன் அப்படின்னா, ஆஹ் நீதிமன்ற பார்வையில காவல்துறையோட பார்வையில இருக்கக்கூடிய ஒரு பையன் எப்படி இவன் அங்க போவான்? இது அந்த பையன் மேலேயே ஒரு குற்றமாக கூட நம்ம வைக்கலாம். ஏன்னா காவல்துறை கூட இருக்கும்பொழுது அவங்க கிட்ட தகவல் சொல்லாம இப்படி ஒருத்தன் சொல்றான் கூப்பிடுறான் அப்படின்னு தகவல் சொல்லாம அந்த பையன் போனதே தவறுதான். ஏன்னா கல்லூரி முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய பையனுக்கு இந்த அறிவு கூடவா இருக்காது. இந்த கேள்வி நம்ம அந்த பையன் மேல வைக்கிறோம். ஏன்னா ஒட்டுமொத்தமா ஏதோ வேற யாராவது திட்டமிட்டு பண்ணிட்டாங்க அப்படின்னா மேல ஒரு இவ்வளவு கொலவெறி தாக்குதல் ஏற்பட்டிருக்காங்க ஏற்கனவே. அப்போ நீ முன்பின்ன தெரியாத எது கூட படிச்சான் ஒருத்தன் சொன்னான்னு உடனே நீ வண்டி தூக்கிட்டு போறது இருக்குல்ல, அது ஒரு மடத்தனம் தானே. கிட்டத்தட்ட இந்த சின்னதுரையுமே இதுக்கான ஒரு காரணம் தான். நீதி நீதிமன்ற பார்வையில் இருக்கக்கூடிய காவல்துறை பார்வையில் இருக்கிற ஒரு ஆளு காவல்துறை சொல்லியிருக்கணும். சரி, இவன் சொல்லிட்டு போல, இவங்களாவது கண்காணிச்சிருக்கணுமா? கண்காணிச்சிருக்கணும். அப்ப ரெண்டு பக்கமும் ஒரு தப்பு வந்து நடந்திருக்கு, கடமையை செய்ய தவறு இருக்குது காவல்துறை. கிட்டத்தட்ட அவங்க தவறுக்கு சின்னதுரையும் உடந்தையா போயிட்டான் அப்படிங்கிறது தான் நம்மளோட விஷயம் கூட. இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன சிக்கல் இருக்கு, ஒரு பெரிய சதி திட்டம் இருக்கு. அதை தான் நம்ம சொல்ல வரோம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தாமிரபரணி ஆத்துல குளிக்க போன அந்த ரெண்டு இளைஞர்களை கொண்டு வந்து அவங்க மேல சிறுநெல்லாம் பாய்ச்சி கொலவெறியா தாக்குதல் பண்ணாங்கல்ல, அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அது வந்து ஒரு குடிபோதையில் ஒரு தகராறு அப்படின்னு திசை மாத்தினாங்க. அதுக்கப்புறம் பல இயக்கங்கள் போராடி ரொம்ப அழுத்தம் கொடுத்த பிறகு அது வந்து சாதி வெறி தாக்குதல், அந்த தாக்குதல் ஏற்படுத்தினாங்க கஞ்சா வியாபாரிகள் அப்படின்னு அந்த வழக்கை வந்து வன்கொடுமை பிரிவுல வழக்கு பதிவு பண்ணாங்க.
அந்த நபர்களை விசாரிக்கும் போது என்ன தெரிஞ்சது அப்படின்னா, அந்த நபர்கள் ஒரு பெரும் புள்ளிய கொலை செய்வதற்கான திட்டத்தோட இருந்திருக்கிறாங்க. அது அம்பலமாச்சு. இப்போ இந்த சம்பவம் இருக்குல்ல, இந்த சம்பவத்தை லேசுல மடை மாத்துறாங்கல்ல. இப்போ உண்மைக்கு புறம்பாக ஏதாவது ஒண்ணு சொல்லலாம், ஒரு சின்ன பொய்ய சொல்லலாம். ஆனா அந்த தம்பிக்கு கொஞ்சம் கூட பொருந்தாத ஒரு அபாண்டமான பழியை ஊடகங்களை எல்லாமே ஒரே நேர்கோட்டுல இந்த பையன் வந்து ஒரு செக்ஸுக்கு அடிமையாகவும் ஓரின சேர்க்கையாளன் போலவும் சித்தரிக்கக்கூடிய இந்த பார்வை இருக்குல்ல, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு ஒளிஞ்சிருக்கு. இப்ப அந்த கஞ்சா குடிக்கைகளை வந்து கஞ்சா வியாபாரிகளை காப்பாத்துறதுக்காக காவல்துறை விளையாட்டு முடிச்சுல்ல, அதுபோல இந்த குற்றவாளிகளை காப்பாத்துறதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி திட்டம் இருக்கு, ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு ஆபத்து நடக்க போகுது திருநெல்வேலியில. ஏன்னா அப்பா வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், சபாநாயகர், தமிழ்நாடு சட்டமன்ற சபாநாயகர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, திருநெல்வேலியில சாதி சொல்ல ஒண்ணும் கிடையாது, சாதி தாக்குதல்லாம் கிடையாது. சரி, அவருக்கு என்ன தெரிய போகுது, அவர் ஒரு ஏசி ரூம்ல மாட மாளிகையில ஏசி ஆஃப் பண்றதுக்கு முன்பாகவே இன்னொரு ஏசி ரூமுக்கோ அல்லது இன்னொரு ஏசி காருக்கோ தாவக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய இந்த மாதிரி சொகுசா வாழக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் மண் குடிசையிலையும் மண்ணுல புரளக்கூடிய ஏழை எளிய மக்களோட வலிகளை புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தொடர்ச்சியாக திருநெல்வேலியில நிறைய விஷயம் நடக்குதுங்க. இது நீங்க நிறைய செய்திகள் நீங்களே பார்க்கலாம். சமீபத்துல ஒரு பையன், எட்டாவது படிக்கிற பையன், கேட்டா பென்சில் பிரச்சனையாமா, ஸ்கூல்ல அருவா கொண்டு வந்து அந்த பையனை வெட்டியிருக்கான். ஒரு பென்சில் பிரச்சனைக்கு அருவாள் கொண்டு வெட்டியிருப்பான் அவன் இஸ்லாமிய பையனை. இப்போ இந்த திருநெல்வேலி, மதுரை, இந்த தூத்துக்குடி, இந்த தென் மாவட்டங்கள் இருக்குல்ல, இங்க தொடர்ச்சியாக இப்போ புது புது வகையில சாதி வெறிய, சாதி படுகொலைகளை, சாதிய தாக்குதல்களை சாதி வெறியில் கட்டமைச்சிட்டே இருக்கிறாங்க. காவல்துறையும் நீதித்துறையும் மக்களுக்கு பாதுகாப்பாக இல்லை அப்படின்னு நூறு சதவிகிதம் நாம சொல்லல. அப்படி சொல்லியிருந்தா இது நாள் வரைக்கும் இந்த சின்னதுரை உயிரோட இருந்திருக்க முடியாது. காவல்துறையோட பாதுகாப்புல சின்னதுரை இருக்கிறான், நானும் இருக்கிறேன், நீங்களும் இருக்கிறீங்க, ஒட்டுமொத்த மக்களும் இருக்கிறாங்க. ஆனா இப்படியான தாக்குதல்கள் தொடர்ந்து நடக்கிறதுக்கு காவல்துறையும் ஒரு காரணம். காவல்துறைனா ஒட்டுமொத்த காவல்துறையும் கிடையாது, ஒரு சில போலீஸ்காரர்கள் அவங்களோட சுய அரிப்புக்கு, அவங்க சுய சாதி பற்று நிறைய போலீஸ்காரங்கிட்ட நம்ம நிறைய பார்க்கிறோம், நிறைய வீடியோக்கள் வந்துட்டே இருக்கு. இந்த சாதி பையன் தவறு பண்ணா விட்டுறது, இந்த சாதி பையன் தவறு பண்ணா புடிச்சிட்டு அடிக்கிறது. குற்றம்னா குற்றம் தான்பா. காவல்துறை பார்வையில இந்த மதம், இந்த சாதி, இந்த மொழி அப்படின்லாம் பார்த்துட்டு எல்லாம் அவன் மேல வழக்கு போடுறதோ அல்லது அவனுக்கு தண்டிக்கிறதோ கண்டிக்கிறதோ இருக்கக்கூடாது. ஆனா ஒரு சில காவல் காவலர்கள், போலீஸ்காரங்க பண்ற வேலையால ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் ஒரு களங்கம் ஏற்படுறது. சின்னதுரை இந்த தாக்குதல் அப்படிங்கிறது உண்மையாகவே ஏதோ ஒரு வகையில திசை திருப்புறதுக்காக திட்டமிட்டு அரசியல்வாதிகளால அல்லது அதிகார வர்க்கத்தினால நடத்தப்பட்டிருக்குதோ அப்படிங்கிற அச்சமும் ஏற்படுது. ஏன்னா ஒரு பையன் தாக்கப்பட்டிருக்கான், அவன் பக்கமே குற்றமா இருந்தாலும் ஒருவேளை அவன் வந்து ஒரு உண்மையாகவே அது பொய் தான், ஒருவேளை அவன் ஒரு அப்படி ஒரு ஆப்ல இருந்து அந்த அந்த ஆப் மூலமாக இருந்த ஒரு பழக்கத்தினால் தாக்குதல் ஏற்படுத்தினாலும் இவ்வளவு அடுத்த நிமிடமே தமிழ்நாடு ஊடகங்கள் முழுக்க ஸ்பிரிட் ஆயிருக்கு அப்படின்னா நம்புற மாதிரி இல்லைல்ல.
எவ்வளவோ கொலைகள் நடக்குது, எவ்வளவோ தாக்குதல் நடக்குது. ஆனா இந்த தாக்குதலை மையப்படுத்தி பூதாகாரமாக பொய்யான தகவல்களை ஊடகம் வெளிப்படுத்துது அப்படின்னா அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. ஏன்னா ஊடகங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து அவசர செய்தி அப்படிங்கிற ஒரு பார்வையில மக்கள் விரோத போக்க கடைபிடிச்சிட்டு இருக்குது. காவல்துறையை பொறுத்த மட்டும் தயவு செஞ்சு ஏதோ சின்னத்துறை மட்டும் பாதிக்கப்பட்டிருக்கிறான் அப்படின்னு நீங்க அஜாகிரதை இருந்துடாதீங்க. சின்னதுரையை வச்சு ஏதோ ஒரு பெரிய சதி திட்டம் இங்க நடத்துவதற்கான ஏற்பாடு இருந்திருக்கு. ஏதோ ஆஹ் ஏதோ ஒரு புண்ணியத்தினால அந்த தம்பி தப்பிச்சிட்டான். ஆஹ் இதை சரியான பார்வையில விசாரிச்சு சரியான கண்ணோட்டத்துல இது நீங்க அணுகலை அப்படின்னா மீண்டும் மீண்டும் சின்னதுரை போல பல சின்னதுரைகள் தாக்கப்படுவார்கள், படுகொலை செய்யப்படுவார்கள். அந்த தாக்குதலுக்கு அல்லது அந்த படுகொலைக்கு அதுக்கு பின்புலமாக வேற ஏதோ ஒரு பெரிய ஆபத்து ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கறதான் நம்மளோட ஐயமும் கூட. தயவு செஞ்சு பொதுமக்களாகிய நீங்க இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது அப்படின்னா அந்த சின்னதுரை இப்போ வீடு தட்டின உடனே அவங்க உதவி பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி தயவு செஞ்சு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டதுன்னா, தாக்குதல் ஏற்பட்டதுன்னா தயவு செஞ்சு முன்னாடி போய் நில்லுங்க. ஒரு பாதிக்கப்படுறவன் பக்கம் போய் நிக்காம அவனை ஒதுக்கி விடுறது, தள்ளி விடுறது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையனை அடிக்கிறாங்க, என் கண்ணு முன்னாடி அடிக்கிறாங்க, நான் ஓடி போய் தடுக்கிறோம், என் நண்பர்களை ஓடி போய் தடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சுத்தி இருக்கிற ஒரு நூறு பேர் வேடிக்கை பார்க்கறாங்க, ஒரு பத்து பேர் கேமரா வீடியோ பிடிக்கிறாங்க. அப்ப அந்த வீடியோ பிடிக்கிறதுக்கு பதிலா அந்த பையனை காப்பாத்தி இருக்கலாம். என்ன ஆச்சு அப்படின்னா, போனா அந்த பையனை குத்துயிரும் கொலவுயிருமாக அடிச்சு வெளுத்துட்டாங்க. அடிச்சவன் வடநாட்டுக்கார பையன், அடி வாங்கினவனும் வடநாட்டுக்கார பையன், கூலி வேலை செய்ய வந்திருக்கிறாங்க. பாதிக்கப்படுறவன் யாரா இருந்தா நமக்கு என்ன, அது எவ்வளவு பேர் குற்றமா இருந்துட்டு போட்டோம். நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தன் தாக்கப்படுறான் அப்படின்னா அவனுக்கு உதவி செய்யலாம், நம்மளாம் மனிதர்களே கிடையாது. சின்னதுரை பொறுத்த மட்டும் இந்த தாக்குதல் சம்பவம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு சதி திட்டம் இருக்கு. உடனடியாக இந்த சம்பவத்தின் மீது உயர்மட்ட காவல் காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் கவனம் செலுத்துங்க. கீழே இருக்கக்கூடிய காவலர்கள் ஏதோ ஒரு திட்டத்தோட செயல்படுறாங்க. உண்மையாகவே ஆஹ் இந்த சாதி வெறியர்களோடு காவலர்களையும் நாம கண்டிக்கிறோம்.